சார் பாலமுருகன். தமிழ்நாடு ஊராட்சி சார்பாக ஊராட்சி செயலர் சார்பாக எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மாவட்ட அளவில் நடைபெறும் இந்த ஊராட்சி செயலர்கள் சங்க ஆர்ப்பா ஆர்ப்பாட்டமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அனைத்து மாவட்டத்திலும். அதே போல நமது தேனி மாவட்டத்திலும் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சிருக்கோம். அந்த ரெண்டாயிரம் ரூபான்றது இன்னைக்கு இருக்கலாம். இன்னும் பத்து வருஷம் இருக்கும்போது அந்த ரெண்டாயிரம் தான் கொடுப்பாங்க. அந்த ரெண்டாயிரம் என்பது வெறும் இரநூறுவாய்க்கு சமமாக தான் இருக்கும். அந்த இரநூறுவாயை வச்சு நம்ம வந்து ஒரு டீ கூட சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்து நம்ம ஊராட்சி செயலருக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த முன்னிலையில நம்ம ஊராட்சி செயலர் இல்லாமல் இந்த கிராமப்புறங்கள் இயங்காத அளவுக்கு அனைத்து வேலைகளையுமே நாம தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம நமக்கு ஓய்வூதியம் என்றது அரசாங்கம் இந்த ஒற்றை கோரிக்கையை அரசு கண்டிப்பாக அவங்க மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய பணி சுமை அவ்வளவு அதிகமாக இருக்கிறது. தலைமை செயலகத்தில் ஒரு புள்ளி வச்சா அதை வந்து இந்த கோடு
இணைத்திட இணைத்திட ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலர்களை ஊராட்சி செயலர்களை இணைத்திட இணைத்திட விடமாட்டோம் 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 விடமாட்டோம். தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலர்களை இணைக்கும் வரை விடமாட்டோம், இணைக்கும் வரை விடமாட்டோம். போராடுவோம் போராடுவோம்.